வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது தேளும் தவளையும் கதை. அது ஒரு அழகிய காடு. அந்த காட்டில் கெட்ட சுபாவமுள்ள தேள் ஒன்று வசித்து வந்தது. அந்த காட்டின் நடுவில் ஒரு நீரோடை இருந்தது. அந்த தேளுக்கு இக்கரையிலிருந்து அக்கரைக்கு போக வேண்டியிருந்தது. அக்கரைக்கு போவதற்காக அந்த நீரோடையில் இருக்கும் பெரிய மீன்கள், நண்டு, ஆமை போன்றவைகளிடம் தேள் உதவி கேட்டது. ஆனால் அந்த பொல்லாத தேள் தம்மை கொட்டிவிடும் என்று அவைகள் மறுத்துவிட்டன. எப்படி நீரோடையை கடப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்த போது அந்த நீரோடையில் தவளை ஒன்று வந்து கொண்டிருந்தது. தவளையை கண்ட தேள், தவளையாரே, நான் அக்கறைக்கு செல்ல வேண்டும், என்னை அங்கு கொண்டு போய் விட முடியுமா என்று கேட்டது. அதற்கு தேள், நானும் அக்கறைக்கு தான் போகிறேன், என் முதுகில் ஏறிக்கொள்ளும், உம்மை நான் அக்கறையில் விட்டு விடுகிறேன் என்றது. தேளும் தவளையின் முதுகில் ஏறிக்கொண்டது. தவளை நீரில் நீந்திச் செல்ல ஆரம்பித்தது. சிறிது தூரம்தான் தவளை சென்று இருக்கும். தேளுக்கு ஒரு யோசனை வந்தது. நான் பல பேரை கொட்டியிருக்கிறேன், அவர்கள் வலியால் துடித்ததையும் பார்த்திருக்கின்றேன். ஆனால் நான் ஒரு நாளும் தவளையை கொட்டவில்லை. இந்த தவளையை கொட்டினால் எப்படி துடிக்கும்? இதை விட்டால் வேறு சந்தர்ப்பம் கிடைக்காது என்று தவளையை கொட்டி பார்க்க நினைத்தது. தேள் தவளையின் முதுகில் கொட்டியது. ஆனால் தவளை பேசாமல் போய்க் கொண்டிருந்தது. தேள் தவளையை பார்த்து, தவளையாரே, உமது உடம்பில் வலியே வருவதில்லையா என்று கேட்டது. தேளின் கெட்ட எண்ணத்தை புரிந்து கொள்ளாத தவளை, எனது முதுகு வழவழப்பானது, அதனால் எனக்கு அந்த இடத்தில் வலியே வருவதில்லை என்று சொன்னது. ஆனால் எனது கழுத்து பக்கம் மென்மையாக இருக்கும், இதில் தான் எனக்கு வலிகள் காயங்கள் ஏற்படும் என்று சொன்னது தவளை. ஓஹோ, அப்படியா என்று கேட்ட தேள் மெதுவாக தவளையின் கழுத்து பகுதியை நோக்கி சென்றது. கழுத்திலிருந்து தலைப்பகுதிக்கு சென்ற தேள் தவளையை கொட்ட ஆரம்பித்தது. தேள் கொட்ட வருவதை அறிந்து தவளை தலையை தண்ணீருக்குள் இழுத்து கொண்டது. தேள் நீரோடையில் விழுந்துவிட்டது. தனக்கு உதவி செய்த தவளைக்கு கேடு விளைவிக்க நினைத்த தேள் தண்ணீரில் மூழ்கி இறந்தது. தவளை கரையை நோக்கி நீந்திச் சென்றது. இக்கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, ஒருவர் எந்தவித பலனையும் எதிர்பார்க்காமல் நமக்கு உதவி செய்தால் அவரின் உதவியை நாம் வாழ்நாள் முழுவதும் மறந்துவிடக்கூடாது. அவருக்கு நன்றி உடையவர்களாக இருத்தல் வேண்டும். மாறாக அவருக்கு கேடு செய்ய நினைத்தால் அது நம்மையே வந்து சேரும்.